பாடசாலை மாணவிக்கு பஸ்ஸில் பாலியல் சேட்டை, இராணுவ வீரர் கைது. கொழும்பு மாநகர உறுப்பினர் மீது தாக்குதல், பெப்ரல் அமைப்பு கண்டனம். இலங்கையில் பிரபல ஹாலிவுட் நடிகர் ஜெர்மி அயர்ன்ஸ். ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை சுட்டு வீழ்த்திய உலகின் முதலாவது நாடாக ஈரான்.
முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல, அவரது மனைவி, மகள் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களது சொத்துக்கள் தொடர்பான விசாரணைகளின் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் அவர்கள் இன்று கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்கொலை செய்த சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவனின் மரணம் தொடர்பில் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவை எதிர்வரும் ஜூலை மாதம் 18ஆம் திகதி பரிசீலனைக்கு எடுக்குமாறு உயர் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பீடத்தின் இரண்டாம் வருட மாணவனான சரித் டில்ஷான் தயானந்த பகிடிவதை காரணமாக தற்கொலை செய்து உயிரை மாய்த்து கொண்டார். இந்த சம்பவத்தால் அடிப்படை மனித உரிமை மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பு வழங்க கோரியும் அது தொடர்பில் விரிவான விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு பிரதிவாதிகளுக்கு உத்தரவிடக் கோரியும் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தால் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. மனுவில் உள்ள சமர்ப்பணங்களை உறுதிப்படுத்துவதற்காக எதிர்வரும் ஜூலை மாதம் 18ஆம் திகதி பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் தவிசாளராக சங்கு சைக்கிள் கூட்டணி சார்பில் போட்டியிட்ட தியாகராயா நிரோஸ் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் தவிசாளரை தெரிவு செய்வதற்கான விசேட அமர்வு இன்று இடம்பெற்றது. இதன்போது தவிசாளர் தெரிவின் முதலாம் சுற்றில் மூவர் போட்டியிட்ட நிலையில் பெரும்பான்மை இல்லாத காரணத்தினால் இரகசிய வாக்கெடுப்பு நடைபெற்றது. பெரும்பான்மை வாக்குகளை பெற்று சங்கு சைக்கிள் கூட்டணி சார்பில் போட்டியிட்ட தியாகராயா நிரோஸ் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். மன்னாரிலிருந்து முருங்கன் பகுதியில் உள்ள பாடசாலைக்கு பஸ்ஸில் சென்ற மாணவி மீது இராணுவ வீரர் ஒருவர் பாலியல் சேட்டை புரிந்ததால் முருங்கன் போலீசார் குறித்த இராணுவ வீரரை கைது செய்தனர். பாடசாலை மாணவி முருங்கன் போலீஸ் நிலையத்தில் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் முருங்கன் போலீசார் இராணுவ வீரரை கைது செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாண மாநகர சபையின் மேயர் திருமதி மதிவதனி விவேகானந்தராசா, வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் ஆகியோருக்கிடையான மரியாதை நிமித்த சம்பிரதாயபூர்வ சந்திப்பு நேற்று செவ்வாய்க்கிழமை ஆளுநர் அலுவலகத்தில் நடைபெற்றது. மாநகர சபையினால் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் வேலை திட்டங்கள், மாநகர மக்களுக்கான சுமூகமான சேவைகளை தொடர்ந்து முன்னெடுப்பதில் உள்ள சவால்கள், மாநகர சபையின் முக்கிய தேவைகள் குறித்து ஆளுநரின் கவனத்திற்கு முதல்வர் கொண்டு சென்றார்.
கொழும்பு மாநகர சபையின் ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர் உடுவடிகே சந்தமாலி மீது அடையாளம் தெரியாத குழு நடத்திய தாக்குதலுக்கு பஃப்ரல் அமைப்பு கண்டனம் வெளியிட்டுள்ளது. கொழும்பு கிராண்ட் பாஸ் பகுதியில் கொழும்பு மாநகர சபையின் புதிய தவிசாளர் தெரிவை அடுத்து ஏற்பாடு செய்யப்பட்ட கொண்டாட்ட நிகழ்வின் போது அவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. எந்தவொரு பகுதியிலும் தங்கள் அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்காக எந்தவொரு நபருக்கும் எதிராக நடவடிக்கை எடுக்க யாருக்கும் உரிமை இல்லை. இது இலங்கை அரசியல் அமைப்பின் கீழ் உள்ள உரிமை என்றும் பஃப்ரல் சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கையின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்தி நாட்டின் பொருளாதாரத்தை அதிகரிக்கும் நோக்குடன் மூன்று இளைஞர்கள் நேற்று செவ்வாய்க்கிழமை நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் இருந்து சுற்றுலா பயணம் ஒன்றை ஆரம்பித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த அலன்டீன், கயந்தன், ஜெரின் என்ற மூன்று இளைஞர்களுமே நல்லூர் ஆலயத்தில் வழிபாடுகளை மேற்கொண்ட பின்னர் இவ்வாறு சுற்றுலா பயணத்தை ஆரம்பித்துள்ளனர். இந்த சுற்றுலா பயணமானது 120 நாட்கள் 25 மாவட்டங்களுக்கும் சென்று அந்தந்த மாவட்டங்களில் உள்ள பிரசித்தி பெற்ற இடங்களை இனங்காட்டவுள்ளனர். மேலும் தற்போது பொலித்தீன் பாவனை மூலமாக சுற்றுச்சூழலானது மாசடைந்து வருகின்றது. அதனை தடுப்பதற்கு மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் முகமாகவும் இந்த பயணம் ஆரம்பிக்கப்பட்டது. வேன் ஒன்றினை வீடாக மாற்றி அந்த வேனில் வீடு ஒன்றில் உள்ள அத்தியாவசியமான தேவைகளை உள்ளடக்கி அந்த வேனிலேயே இந்த பயணமானது ஆரம்பிக்கப்பட்டது. கதிர்காம திருவிழாவினை முன்னிட்டு தொண்டைமனாறு செல்வச்சந்நிதியிலிருந்து சிறப்பு பஸ் சேவை இம்மாதம் 25ஆம் திகதி நடைபெறும். காலை 10 மணிக்கு வேல் தாங்கிய வண்ணம் தரிசன யாத்திரை ஆரம்பமாகும். பிரதான வீதியோரமாக உள்ள பிரசித்தி பெற்ற தலங்களை தரிசித்த வண்ணம் பஜனை வழிபாடுகளுடன் கதிர்காமத்தை திருவிழா தொடங்கும் நாளில் சென்றடைந்து அங்கே மாணிக்க கங்கையில் வேல் சகிதம் அடியார்கள் நீராடி கதிர்காம ஆலயத்தில் கொடியேற்ற உற்சவம் கண்டு 7 மலை ஏறி முருக வழிபாடுகளை நிறைவு செய்து கொண்டு 27ஆம் திகதி அதிகாலை மீண்டும் செல்வச்சந்நிதி ஆலயம் நோக்கி பஸ் புறப்படும். பஸ் கட்டணம் மட்டும் அறவிடப்படும். உணவு தங்குமிட வசதி இலவசமாக ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. இங்கிலாந்தை சேர்ந்த பிரபல ஹொலிவுட் நடிகர் ஜெர்மி அயன்ஸ் இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். சுமார் 12 வருடங்களுக்கு பின்னர் ஹொலிவுட் நடிகர் ஒருவர் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலாத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் தயாரிக்கப்படவுள்ள திரைப்படத்தின் படப்பிடிப்புக்காக நடிகர் ஜெர்மி அயன்ஸ் இலங்கை வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பாலிக்கு கிழக்கே உள்ள சுற்றுலா தீவான புளோரஸில் உள்ள 1584 மீட்டர் உயரமுள்ள இரட்டை சிகரங்களை கொண்ட எரிமலையான மவுண்ட் லெவோடோபி லக்கி லக்கி செவ்வாய்க்கிழமை உள்ளூர் நேரப்படி மாலை 5:35 மணிக்கு வெடித்ததாக எரிமலையியல் நிறுவனம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. பிரம்மாண்டமான சாம்பல் வானத்தில் கக்கியதால் பாலிக்கு செல்லும் அங்கிருந்து புறப்படும் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. எரிமலை வெடிப்பிற்கு பதிலளிக்கும் விதமாக இந்தோனேசியாவின் பேரிடர் எச்சரிக்கை அளவை 4 அடுக்கு அமைப்பின் மிக உயர்ந்த நிலைக்கு அதிகாரிகள் உயர்த்தியுள்ளனர். சேதங்கள் அல்லது உயிரிழப்புகள் குறித்து உடனடி தகவல்கள் எதுவும் இல்லை. இந்த எரிமலை வெடிப்பினால் 26,000 அடி தூரம் வரை தீக்குழம்புகள் வெளியேறியுள்ளன. இதனால் அந்த பகுதி முழுவதும் கரும்புகை சூழ்ந்துள்ளது.
மேற்கு ஈரானின் தப்ரீஸ் அருகே நான்காவது F-35 jet சுட்டு வீழ்த்தப்பட்டு விமானி கைது செய்யப்பட்டதாகவும், ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை சுட்டு வீழ்த்திய உலகின் முதலாவது நாடு ஈரான் என்றும் ஈரானின் அரசு செய்தி நிறுவனம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலின் நான்காவது F-35 போர் விமானத்தை ஈரான் சுட்டு வீழ்த்தியதாக அறிவித்ததைத் தொடர்ந்து அமெரிக்கா புதிய F-35 போர் விமானங்களுக்கான உத்தரவை பாதியாக குறைத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. போர் விமான உற்பத்தி நிறுவனமான லாக்ஹீட் மார்டினுக்கு 48 ஜெட் விமானங்களுக்கான உத்தரவை 24ஆக குறைத்து திருத்தப்பட்ட உத்தரவை பென்டகன் பிறப்பித்துள்ளது. போர் அதிகரித்துள்ள காலகட்டத்தில் F-35 காலாவதியானது என்று எலான் மஸ்க் உட்பட பலர் விமர்சித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.